ஸ்ரீ சாய்நாத சத் அத்தியாயம் ஒன்று நமஸ்காரங்கள் பாபா கோதுமை மாவு அரைத்த நிகழ்ச்சியும் அதன் தத்துவ புராதனமானதும் மிக்க மரியாதை உள்ளதுமான வழக்கத்தின்படி கேமத்பன் இந்த சாய் சச்சரிதத்தை பல்வேறு நமஸ்காரங்களுடன் எழுத ஆரம்பிக்கிறார் முதலில் எல்லாவித இடையூறுகளை நீக்குதற் பொருட்டாகவும் தன் பணி வெற்றியுறவும் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை மிக்க பணிவுடன் தலைதாழ்த்தி வணங்குகிறார் ஸ்ரீ சிதடி சாயியே கணபதி என்றும் கூறுகிறார் பின்னர் தன் மனத்திலே உதித்த எண்ணங்களை உயர்த்தி உணர்வுட்ட தம் தாய் சரஸ்வதியை நமஸ்கரிக்கிறார் ஸ்ரீ சாயி அறிவின் தெய்வமே என்றும் அவரே தன் வாழ்க்கை கீதத்தை அளவுடன் பாடுகிறார் என்றும் கூறுகிறார் ஆக்கல் காத்தல் அழித்தல் முறையை நிகழ்த்தும் பிரம்மா விஷ்ணு சங்கரர் ஆகியோரையும் வணங்கி சாய்நாதர் அவர்களுடன் ஒன்றானவர் என்றும் சம்சாரம் என்னும் ஆட்டினை நாம் தாண்ட நம்மை சுமந்து செல்லவில்ல மாவெரும் சக்குரு என்றும் விளம்பி பின்னர் பரசுராமரால் கடலில் நின்று உயர்த்தப்பட்ட கொங்கண தேசத்தில் அவதரித்து தம்மை காக்கும் தம் குலதெய்வமான நாராயண் ஆதிநாத் மற்றும் குடும்பத்தின் ஆதிபுருஷரையும் நமஸ்கரித்து பின்னர் தனது கோத்திரத்தில் அவதரித்த பரத்வாச முனிவரையும் பல்வேறு ரிஷிகளான பிருகு பராசரர் நாரதர் வேதவியாசர் ஜனகர் ஜனந்தனர் ஜனத்குமாரர் சுகர் சவுனகர் விஸ்வாமித்ரர் பசிஷ்டர் வால்மீகி வாமதேவர் ஷைமினி வைசம்பாயனர் நவயோகீந்திரர் ஆகியோரையும் நவீன மகான்களாகிய நிவருத்தி ஞானதேவர் சோபான் முக்தாபாய் ஜனார்த்தனர் ஏக்நாத் ராமதேவர் துகாராம் ஹனகர் நரகரின் முதலானோரையும் பணிந்து தலை வணங்கி பிறகு தனது தாத்தாவான சதாசிவரையும் தகப்பனாரான ரவுநாதரையும் தம் இளம் வயதில் மறைந்த அன்னை மற்றும் அவரை வளர்த்த அத்தை அன்பிற்குரிய அண்ணன் ஆகியோரையும் வணங்கி பின்னர் படிப்பவர்களை வணங்கி தமது பணிக்கும் முழு அன்பையும் சிதையாத கவனத்தையும் கொடுத்தருள வேண்டிக்கொண்டு கொண்டு கடைசியாக தனது ஒரே அடைக்கலமும் பிரமமே மெய்பொருள் பாரணித்தும் மாயத்தோட்டம் என்று தனக்கு உணர்விக்கின்ற ஸ்ரீ தத்தாத்ரேயரின் அவதாரமான சக்குரு ஸ்ரீ சாய்பாபா அவர்களை நமஸ்கரித்து அங்கனே எம்பெருமான் வதியும் எல்லா ஜீவராசிகளையும் வணங்கி துதிக்கின்றார் பராசரர் வியாசர் சாண்டியர் முதலியோரது கருத்தின்படி பக்தியால் பலகாலம் துதித்தவத்தை சுருக்கமாக கூறிய பின்பு ஆசிரியர் பின்வரும் நிகழ்ச்சியை வெறுக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பின் ஒரு நாள் நல்ல நேரத்தில் மசூதிக்கு சாய்பாபாவை தரிசிப்பதற்காக சென்றிருந்தேன் பின்வரும் நிகழ்ச்சியை கண்ட நான் தாக்கப்பட்டேன் தமது முகம் பாய் இவற்றை கலவிய பின்பு சாய்பாபா கோதுமை மாவு அறைக்க தயார்படுவதில் உனைந்தார் ஒரு சாக்கை தரையில் விரித்து அதன் மேல் திரிகையை வைத்தார் பின்பு முறத்தில் கொஞ்சம் கோதுமையை எடுத்து தம் க கவுனியின் கைகளை மடக்கி விட்டு கொண்டு கையளவு கோதுமையை திருகை குழியில் இட்டார் திடுகையை சுற்றி கோதுமையை அரைக்கத் தொடங்கினார் பிச்சை எடுத்து வாழ்ந்து ஒவ்வித உடமையும் சேமிப்பு மற்ற இவர் கோதுமை மாவு அரைக்க வேண்டிய அவசியம் என்ன என்றவாறு நினைத்தேன் அங்கு வந்த சிலரும் அவ்வாறு எண்ணினார்கள் ஆயின் ஒருவருக்கும் பாபா என்ன செய்கிறார் என்று கேட்க துணிவு வரவில்லை பாபா மாவரைக்கும் இச்செய்தி உடனே கிராமத்தில் பரவி ஆண்களும் பெண்களும் பாபாவின் பெருந்திரளாக மசூதிக்கு வந்தனர் கூட்டத்தில் இருந்த தைரியம் உள்ள நான்கு பெண் பணிகள் வழியில் நுழைந்து பாபாவை ஒருபுறம் ஒதுக்கிவிட்டு திரிகை கைப்படியை பற்றி பாபாவின் லீலைகளை பாடியவாறு மாவரைக்கு தொடங்கினர் முதலில் பாபா கடும் கோபம் அடைந்தார் அந்த பெண்மணிகளின் அன்பையும் பக்தியையும் கண்டு மிக்க சந்தோஷமடைந்து அவர்கள் அவ்வாறு அரைத்து கொண்டிருக்கையில் பாபாவுக்கு வீடோ பிள்ளைகளோ அன்றி அவரை கவனிக்க யாருமே இல்லையாதலாலும் அவர் பிச்சியெடுத்து வாழ்ந்தார் ஆதலாலும் அவருக்கு ரொட்டி செய்ய கோதுமை மாவு தேவை இருக்கவில்லை எனவே இவ்வளவு அதிகமான மாவை என்ன செய்வார் ஒருவேளை பாபா இருக்கும் காரணத்தால் இம்மாவை நமக்கு பகிர்ந்து கொடுத்து விடுவார் என்றவாறு எண்ணமிட்டபடி பாடியவாறே அரைத்த அரைத்து முடித்த முடித்து நகர்த்தி விட்டு கோதுமை பகுதியாக எடுத்துக்கொள்ள தொடங்கினார்கள் இதுவரை அமைதியாகவும் அடக்கமாகவும் இருந்த பாபா கோபமடைந்து பெண்களே உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா யாருடைய அப்பன் வீட்டு பொருளை இவ்வாறு அபகரிக்கின்றீர்கள் நீங்கள் தடங்கள் மாவை எடுத்துச் செல்வதற்கு நான் முன்னம் உங்களிடம் கடன் பார்த்திருக்கிறேனா என்ன தயவு செய்து இப்போது இதை செய்யுங்கள் இம்மாவை எடுத்து சென்று கிராம எல்லைகளில் கொட்டிவிட்டு வாருங்கள் என்ற இதை கேட்டபின் அவர்கள் வெட்கு நடைந்து தமக்குள் ஏதோ முணுமுணுத்துக்கொண்டு கிராம எல்லைக்கு சென்று பாபா குறிப்பிட்டபடி அங்கே மாவை பரப்பி விட்டார்கள் பாபா செய்த இவைகள் எல்லாம் என்னவென்று சிறடி மக்களை வினவினே ஹாலரா நோய் கிராமத்தில் பரவிக் கொண்டு இருப்பதாயும் அது இது அதையே எதிர்க்க பாபாவின் பரிகாரம் ஆகும் என்றும் கூறினர் கோதுமை அரைக்கப்படவில்லை அரைக்கப்பட்டு கிராமத்திற்கு வெளியில் கொட்டப்பட்டது என் நிகழ்ச்சியின் பின்னர் மறைந்து கிராம மக்கள் மகிழ்ச்சிவிட்டனர் நானும் இவற்றையெல்லாம் அறைந்து கொண்டதே மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன் ஆனால் அதே சமயம் எனக்கு ஆச்சரியம் விளைந்தது காலராவுக்கும் கோதுமை மாவுக்கும் பூ உலகில் உள்ள ஒற்றுமை யாது சாதாரணமாக அவைகளுக்கு உள்ள உறவு என்ன அவை இரண்டையும் எங்கனம் இணைக்க முடியும் இந்நிகழ்ச்சி விவரிக்க இயலாததாய் இருக்கிறது நான் இதை பற்றி சிறிது எழுதி என் மனம் நிறைவடையும் வரை பாபாவின் இனிக்கும் லீலைகளை பாடுவேன் இந்த லீலையை பற்றி இவ்வாறாக எண்ணமிட்ட பின் என் உள்ளம் மகிழ்ச்சியால் நிறைந்தது இங்கனம் நான் பாபாவின் வாழ்க்கை வரலாறான சச்சரகத்தை எழுத உணர்ச்சியூட்டப்பட்டேன் பாபாவின் அருளுடனும் ஆசியுடனும் இப்பணி வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது என்பதையும் நாம் அறிவோம் மா தத்துவ உட்கருத்து சிறடி மக்கள் இந்நிகழ்ச்சியை ஒட்டி அமைந்த காரணத்தை தவிர வேறு ஒரு தத்துவ உட்கருத்தும் இருப்பதாக நாம் நினைக்கிறோம் சாய்பாபா ஏறக்குரிய அறுபது ஆண்டுகள் சிரடியில் வாழ்ந்தார் இந்நீண்ட காலத்தில் அவர் பெரும்பாலும் தினசரி அரைத்தார் கோதுமையை மாத்திரமன்று பாவங்கள் உள்ளம் உடல் ஆகியவற்றின் துன்பங்களையும் கணக்கில்லா தன் அடியவர்களின் துயரங்களையும் அரைத்து தீர்த்தார் தர்மம் பக்தி என்ற இரண்டு கற்கள் அவர் திருகையில் இருந்தது முன்னது கீழ்கெல்லாகும் பின்னது மேற்கெல்லாகும் கைப்பிடி ஞானமாகும் சத்துவம் ராஜசம் தாமசம் என்ற முக்குணங்களைச் சேர்ந்த நமது எல்லா உணர்ச்சிகள் ஆசைகள் பாவங்கள் அகங்காரம் இவைகளை நிகழம் துகளாக்கி முன்னோடி வேலைகளை வேலையாக ஞானம் அல்லது தன்னை உணர்தல் என்பது உறுதியான தீர்ப்பாகும் இக்குணங்களை தள்ளிவிடுவது அத்தகைய கடினமானது ஏனெனில் அவைகள் அவ்வளவு நுட்பமானவை கவிரின் ஒரு நிகழ்ச்சியை இது ஞாபகம் ஊட்டுகிறது ஒரு பெண்மணி சோளத்தை அரைத்துக் கொண்டிருந்ததை பார்த்து விட்டு அவர் தன் குரு நிபத்னி ரஞ்சன வருடம் திருகையில் இடப்பட்ட சோளத்தை போன்று இவ்வுலக வாழ்க்கை என்னும் திருகியாலே நசுக்கப்படும் போது நான் அஞ்சுவதா அஞ்சுவதனால் அழுகிறேன் என்று கூறினார் நிபத்னி நிரஞ்சனர் பயப்படாதே நான் செய்வது போல் இத்திரிகையில் உள்ள ஞானம் என்னும் பிடியே பிடித்துக் அதிலிருந்து நெடுந்தூரம் சென்று தெரியாதே ஆயின் உட்புறமாக திரும்பு அப்போது நீ காப்பாற்றப்படுவது நிச்சயம் என்று பதிலளித்தாராம் ஸ்ரீ சாயிய பணிகள் அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்